சகல நன்மை அருளும் சப்தவிடங்கர் தலங்கள். டெல்டா மாவட்டங்களில் காவிரி கரையின் வடகரை, தென்கரையில் ஏராளமான சிவ ஆலயங்களும் வைணவ தலங்களும் உள்ளன. இவற்றில் சிவபெருமானின் வடிவத்தை தாங்கிய விடங்கர் எனப்படும் சப்தவிடங்கர் தலங்களான 7 கோவில்கள் திருவாரூர், நாகை மாவட்டங்களைச் சுற்றிலும் அமைந்துள்ளன. சப்தவிடங்கர் என்றால் என்ன என்று இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். சோழ நாட்டை ஆண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி ஒரு சமயம் இந்திரன் வழிபடும் விடங்க மூர்த்தியை கேட்டபோது அது எப்படி தருவது என்று யோசித்த இந்திரன் தான் பூஜிக்கும் விடங்கரைப் போலவே 6 மூர்த்திகளை உருவாக்கினார். அந்த 7 மூர்த்திகளையும் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் காட்டி அவற்றுள் தான் பூஜிக்கும் விடங்க மூர்த்தியை கண்டுபிடிக்குமாறு சொன்னார். முசுகுந்த சக்கரவர்த்தி சிவபெருமானின் அருளால் உண்மையான விடங்கரை கண்டுபிடித்தார். இதனால் 7 விடங்கரையும் முசுகுந்த சக்கரவர்த்திக்கே வழங்கினார் இந்திரன். முசுகுந்த சக்கரவர்த்தி அந்த 7 விடங்கரையும் திருவாரூர், நாகை உட்பட 7 தலங்களில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அந்த 7 தலங்களே சப்தவிடங்கர் தலங்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. திருவாரூரில் உள்ள வீதி விடங்கர். பஞ்சபூத தலங்களில் பிருத்வி தலமான இங்குதான் தியாகராஜ சுவாமி கோயில் உள்ளது. கலாம்பிகை அம்பிகையுடன் சிவபெருமான் இங்கு அஜபா நடனம் ஆடிக்கொண்டு வீதி விடங்கராக காட்சியளிக்கிறார். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைய, கடன் தொல்லை நீங்க, உடல் பிணி அகல, திருமணம் வரம் பெற, வேலை கிடைக்க, தொழில் விருத்தியாக, குழந்தை வரம் கிட்ட பக்தர்கள் இங்கு வந்து வழிபடலாம். திருநள்ளாறு நகர விடங்கர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் தர்ப்பணேஸ்வரர் கோவிலில் பூமூலையாள் அம்மனுடன் சிவபெருமான் நகர விடங்கராக நடன கோலத்தில் பக்தர்களுக்காக காட்சியளிக்கிறார். சனீஸ்வர பகவானால் ஜாதகத்தில் ஏற்படும் கோளாறுகள் நீங்க பரிகார தலமாக இது விளங்குகிறது. நாகப்பட்டினம் சுந்தர விடங்கார். நாகப்பட்டினத்தில் உள்ள கோவிலில் நீலாயதாட்சி அம்மாளுடன் சிவபெருமான் வீதி நடனத்தில் சுந்தர விடங்கராக காட்சியளிக்கிறார். இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் செய்து புத்தாடை அணிவித்து செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெறவும் முக்தி பெறவும் பக்தர்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றனர். இந்த ஊருக்கு மற்றொரு பெயர் திருநாகைக்காரோணம் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. திருக்காரவாசல் ஆதி விடங்கர். திருக்குவளை அருகே திருக்காரவாசல் எனப்படும் வீற்றிருக்கும் இறைவனின் பெயர் கண்ணாயிரநாதர். கைலாச நாகையுடன் பெருமான் குக்குட நடன நாயகராக ஆதி விடங்கர் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த இறைவனை மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, இந்திரன், கபல முனிவர், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் ஆகியோர் தரிசனம் செய்து பேறு பெற்றுள்ளனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி பகவான் ஞான தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார்.
இந்த பைரவரை வழிபாடு செய்தால் இழந்த பொருட்களை மீண்டும் பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருக்குவளை அவனி விடங்கர். திருக்குவளை என்னும் கோவிலில் பிரம்மன் வழிபட்டு அருள் பெற்ற தலம். அதனால் இங்குள்ள மூலவரின் பெயர் பிரம்மபுரீஸ்வரர். வண்டர் பூங்குழலி அம்மையுடன் சிவன் இங்கு அவனி விடங்கராக, அதாவது பிரமர நடன கோலத்தில் எழுந்தருளிருப்பது. நவக்கிரக தோஷம் நீங்க இங்குள்ள இறைவனை இறைவியும் வழிபடலாம். திருவாய்மூர் நீலவிடங்கர். வாய்மூர் எனப்படும் திருவாய்மூரில் மூலவரான வாய்மூர்நாதர் அம்மையர் பாலினும் நன்மொழியாளுடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இங்குள்ள சிவபெருமான் வேதாரண்யேஸ்வரர் என்னும் பெயராலும் அழைக்கப்படுகிறார். பிரம்மன் மற்றும் தேவர்கள் முதலானோர் இத்தல இறைவனை வழிபட திருமண தடை நீங்கும், கல்வி செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. திருமறைக்காடு புவனவிடங்கர். திருஞான சம்பந்தரால் கோவில் கதவு மூடவும் திருநாவுக்கரசரால் கதவு திறக்கவும் பாடல் பெற்ற தலமான வேதாரண்யம் என்னும் திருமறைக்காடு வேதங்கள் வந்து சிவபூஜை செய்த தலம் என கூறப்படுகிறது. இங்கு யாழை பழிந்த மொழியம்மையுடன் வேதாரண்யேஸ்வரர் அன்னப்பறவை நடந்து வருவது போல் ஹம்சபாத நடனக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். மன அமைதி, தொழில் விருத்தி, வேலைவாய்ப்பு ஆகியவை வேண்டி இங்குள்ள இறைவனை வழிபடலாம். வீதிவிடங்கர், நகரவிடங்கர், சுந்தர விடங்கர், ஆதி விடங்கர், அவனி விடங்கர், நீல விடங்கர், புவன விடங்கர் ஆகவே 7 சப்த விடங்கர் ஆகும். ஓம் நமசிவாய. ஓம் நம சிவாய.